அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பள்ளிகள் திறந்த முதல் நாளே மாணவர்கள் கையில் எடுத்த போராட்டம், ஆதரவு கொடுக்க வந்த சீமான், இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த வருடம் முழுக்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்த மிக முக்கியமான விஷயமே என்னன்னா, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தி ஆகணும் அப்படின்னு எடுத்த போராட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தவே முடியாத ஒரு விஷயமாக மாறினதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் இந்த மது ஆலைகளை அவங்களே வச்சு நடத்துகிற ஒரு காரணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸை மூட முடியாத ஒருவருக்கு முதல் முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுது. இவங்களுடைய மிக முக்கியமான பிஸ்னஸாக இந்த டாஸ்மாக் வருமானம் இருக்க ஒரு காரணத்தினாலேயே இதை பார்த்தீங்கன்னா மூடிடுவோம் மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே அதை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் இதை பெரிதாக கண்டுகொள்ளாத மக்கள் தற்போது சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் வெளிச்சம் போட்டு காட்டிய பிறகு மக்கள் அனைவருக்குமே மக்கள் அனைவருமே எல்லாத்துக்குமே மூல முக்கிய காரணமே நீங்க தானா அப்படின்னு திமுக மேலேயும் அதிமுக மேலேயும் கடும் கோபத்திற்குள்ளாகியிருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக கடந்த வருடம் நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை நடத்திய மதுவிலக்கு போராட்டத்திற்கு அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பெண்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினால தான் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் மேல நிறைய வழக்குகளும் பதிவாகியிருக்கு. ஏன்னா மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் காளியம்மாளுக்கு அதிகப்படியான ஆளுமை அதிகப்படியான ஆளுமையும் ஆதரவும் இருக்க ஒரு காரணத்தினாலேயே மகளிர் கூட்டத்தை பெரிதளவில் சேர்த்து இந்த ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தியிருந்தாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகத்தால இந்த ஒரு விஷயம் குறித்து எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாம போனதுனால இது பார்த்தீங்கன்னா அப்படியே தடை செய்யப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சியிலிருந்து இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கவே கூடாது அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விட்டு போன போராட்டத்தை தான் தற்போது மாணவர்கள் கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பள்ளிகள் திறந்து மூன்று நாட்களே ஆகிய நிலையில எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய டாஸ்மாக இழுத்து மூடணும் அப்படின்னு மாணவர்களும் அந்த தலைமை ஆசிரியரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இது குறித்து சீமான் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம என் மேல எத்தனை வழக்குகள் வந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு நான் ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு களத்திலையும் சீமான் இறங்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. சீமானுடைய விட்டு போன போராட்டத்தை மாணவர்கள் கையில் எடுத்தது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.